வணக்கம் மக்களே, தமிழக வீரரை நீக்க பிளான் போடும் கம்பீர், ஹர்ஷித் ராணாவை ஊருக்கு அனுப்பிய பிசிசிஐ, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய டெஸ்ட் அணியில இடம் பிடிச்சிருக்கக்கூடிய தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா ஒரு செய்தி பரவி வந்துட்டு இருக்கு. இந்திய அணியில தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பத்திரிகையாளர் சந்திப்புல சாய் சுதர்ஷன் மற்றும் கருண் நாயருக்கு ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில வாய்ப்பு வழங்கப்படும், அதுலயும் ரன் குவிக்கல அப்படின்னா அவங்க நீக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் சாய் சுதர்ஷன் ரெண்டாவது போட்டியிலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா தான் தகவல் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா அவருக்கு முதல் டெஸ்ட் போட்டியோட அஞ்சாம் நாள் அன்னைக்கு தோள்பட்டையில காயம் ஏற்பட்டிருக்கு. அது சிறிய காயம்தான் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே அதை சுட்டிக்காட்டியே அவரை நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவே தகவல் வெளிவருது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில சாய் சுதர்ஷன் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில சர்வதேச டெஸ்ட்ல அறிமுகமானாரு. தன்னோட முதல் இன்னிங்ஸ்ல அவர் நாலு பந்துகளை சந்திச்சு டக் அவுட் ஆயிட்டாரு. அடுத்த இன்னிங்ஸ்ல அவர் முப்பது ரன்கள் மட்டுமே எடுத்தாரு. அதனாலதான் அவரை நீக்க வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. இதுக்கு முந்தைய காலங்கள்ல இந்திய அணியில சிறிய காயங்களை சுட்டி காட்டியே சரியா விளையாடாத வீரர்களை அணியில இருந்து நீக்கிறது நடந்திருக்குது. எனவே இப்பவும் அதே மாதிரி சாய் சுதர்ஷனை நீக்குவாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை சாய் சுதர்ஷனை நீக்கிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல யார் விளையாடுவாங்க அப்படின்ற கேள்வி எழுது. ஏன்னா அவர் மூன்றாம் வரிசையில விளையாடுவாரு. இது டாப் ஆர்டர் வரிசையாவே கருதப்படுது. மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் இந்த இடத்துல விளையாட முடியாது. ஒருவேளை சாய் சுதர்ஷன் நீக்கப்பட்டா தன்னோட வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய அபிமன்யு ஈஸ்வரன் மூன்றாம் வரிசையில விளையாடக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. துருவ் ஜூரல் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான பயிற்சி போட்டியில சிறப்பா விளையாடி இருந்தாரு. அவருக்கும் வாய்ப்பு அளிக்கப்படலாம். ஆனா அவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், அதோட பெரும்பாலும் மிடில் ஆர்டர்ல விளையாடுவாரு அப்படின்றதுனால அவர் ரெண்டாம் பட்சமா பார்க்கப்படுறாரு. வரும் நாட்கள்ல நடைபெற இருக்கக்கூடிய வலைப்பயிற்சியில சாய் சுதர்ஷன் எப்படி செயல்படுறாரு அப்படின்றத பொறுத்தே அவருக்கான வாய்ப்பு அமையும். ஒருவேளை அவருடைய தோள்பட்டை காயம் காரணமா சரியா பேட்டிங் செய்ய முடியல அப்படின்னாலும் அது அவருக்கான வாய்ப்பை பறிக்கும். ஐபிஎல் கே கே ஆர் அணிக்கு ஆலோசகரா கௌதம் கம்பீர் இருந்தபோது அந்த அணி பவுலர் ஹர்ஷித் ராணாவை ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு. அப்போ இருந்தே ஹர்ஷித் ராணாவுக்கு ஆதரவா கம்பீர் இருக்காரு. பத்து முதல் தர போட்டிகள்ல மட்டுமே விளையாடி இருக்கக்கூடிய அவரை உடனே ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடருக்கான அணியில சேர்த்தாரு கௌதம் கம்பீர். முதல் ரெண்டு போட்டியில நாலு விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்து அதிக ரன்களை விட்டு கொடுத்ததால அவரை அடுத்து சேர்க்கல. இந்த நிலையில ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்லயும் ஓவருக்கு சராசரியா பத்து பிளஸ் ரன்கள் விட்டு கொடுத்து சொதப்பினாரு. அடுத்ததா இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராகவும் சொதப்பிய நிலையிலும் கூட திடீர்னு இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல கடைசி நேரத்துல சேர்க்கிறதுக்கு பல பேரும் கடும் எதிர்ப்பு வெளிப்படுத்தினாங்க. இங்கிலாந்து மைதானங்கள்ல அந்த அணி பேட்டர்கள் தொடர்ச்சியா பெரிய ஸ்கோர் அடிக்க தான் பார்ப்பாங்க. இந்த நிலையில ஹர்ஷித் ராணாவை பிளேயிங் லெவன்ல சேர்த்து அவரை பந்து வீச வச்சு அவர் சொதப்பினாரு அப்படின்னா அது கம்பீர் மேல கடும் விமர்சனங்களை உருவாக்கும். இதனை தவிர்க்க தான் ஹர்ஷித் ராணாவை பிசிசிஐ பாதியிலே கலட்டிவிட இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில ஷர்துல் தாக்கூரையும் அணியிலிருந்து கலட்டி விட்டு அதுக்கு மாறா இளம் ஆல்ரவுண்டரா அணிக்குள்ள கொண்டு வரவோ பிசிசிஐ முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஹர்ஷித் ராணாவுக்கு மாற்றா அன்ஷுல் கம்போஜ சேர்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. நன்றி, வணக்கம்.